நம்மளுடைய சேனலில் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் டெஸ்ட் வந்து சிலபஸ் அடிப்படையில் பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி Unit Test nine வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஃபிசிக்ஸ் வந்து இன்னையோட முடியுது, சரிங்களா? மொத்தம் ஒன்பது டாபிக், ஒன்பது வீடியோவும் நான் கொடுத்துட்டேன். ஸோ பார்க்காத மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், ஒவ்வொரு வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், இது கொஷின் பேப்பர் கிடைச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் Telegram link கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அணுக்கரு இயற்பியல் தான் இன்றைக்கி டாபிக், டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போலீஸ் எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் இந்த பாடத்திலிருந்து நிச்சயம் மதிப்பெண்கள் கேட்பாங்க. கேத்தோடு கதிரை கண்டறிந்தவர் யார்? கேத்தோடு கதிரினை கண்டறிந்தவர் option option B J J Thomson. Cathode கதிர் பெற்றுள்ள மின் துகள், அதாவது கேத்தோடு கதிருக்கு இன்னொரு பெயர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லுவோம். சரியான ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி எதிர் மின். கேத்தோடு கதிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதான் இப்போ நான் சொன்னேன், ஆப்ஷன் எலக்ட்ரான் என்பது சரியான ஆன்சர். அப்போ எலக்ட்ரானை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் ஜே ஜே தாம்சன் அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணோம். அடுத்தது ஆனோடு கதிரினை கண்டறிந்தவர். ஸோ சரியான ஆன்சர் கோல்ட்ஸ்டீன். ஆனோடு கதிர்கள் பெற்றுள்ள மின் துகள் என்ன அப்படின்னா சரியான ஆன்சர் நேர்மின் துகளை பெற்றிருக்கும். கொஷின் நம்பர் சிக்ஸை பாருங்க. ஆனோடு கதிர்களை பின்னாளில் புரோட்டான்கள் என்று பெயரிட்டு அழைத்தவர் யார்? அப்போ ஆனோடு கதிருக்கு இன்னொரு பெயர் தான் புரோட்டான். அப்போது புரோட்டானை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டாலும் கோல்டுஸ்டீன் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ ரெண்டும் ஒன்று தான். ஸோ சரியான ஆன்சர் என்னென்னா இந்த கொஷினுக்கு ஆப்ஷன் சி ரூதர்ஃபோர்ட் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். மின் சுமையற்ற நியூட்ரான்களை கண்டறிந்தவர். அதாவது நியூட்ரானுக்கு மின் சுமை இல்லை அப்படிங்கிறது இந்த கொஷின்லேயே தெரியுது. அப்படி நியூட்ரானை கண்டறிந்தவர் யார் அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான ஆன்சர் ஜேம்ஸ் சாட்விக், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. நியூட்ரானின் மின் சுமை என்ன? நியூட்ரானுடைய மின் சுமை என்ன? கண்டிப்பாக ஆன்சர் வந்து எல்லாருமே சரியாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் வந்து சி நடுநிலை. ஸோ நேர் மின்னோட்டமும் கிடையாது, எதிர் மின்னோட்டமும் கிடையாது. கொஷின் நம்பர் நைன் பாருங்க. கதிரியக்கத்தை கண்டறிந்தவர். சரியான பதிலை சூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான question. Option C Henri Becquerel. Henri Becquerel எந்த நாட்டை சார்ந்த அறிவியல் விஞ்ஞானி? அவர் வந்து ஆப்ஷன் ஏ பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். யுரேனியம் கதிரியக்க தனிமமாக அடையாளப்படுத்தப்பட்டவர் யார்?
சரியான answer option C Henri Becquerel. Question number twelve பாருங்க. மேரி கியூரி எந்த நாட்டை சார்ந்த இயற்பியலாளர்? ஸோ சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ போலாந்து. யுரேனியத்தை போன்றே ரேடியமும் கதிரியக்கத்தை வெளியிடுகிறது என்று கண்டறிந்தவர் யார்? Very important, option D Marie Curie. Question number fourteen, Marie Curie பிறந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு நவம்பர் ஏழு என்பது சரியான பதில். பெலோனியம் மற்றும் ரேடியத்தை கண்டுபிடித்தவர். இப்போ இந்த பொலோனியம் மற்றும் ரேடியம் ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சது ஒருத்தர் தான் அப்படிங்கிறது இந்த கொஷினில் புரியுது. ஸோ யார் அப்படின்னா Pierre Curie, Marie Curie, Henri Becquerel அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்கோம். ஸோ சரியான ஆன்சர் அனைத்தும் இவங்க கூட்டு முயற்சியினால் உருவாக்கப்பட்டது. Pierre Curie, Marie Curie, Henri Becquerel ஆகிய மூவருக்கும் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு. அப்போ மூணு பேரும் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. ஸோ சரியான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேரி கியூரி ரேடியத்தின் அணு எடையை கண்டுபிடிப்பதற்கான வேதியியலுக்கான நோபல் பரிசை பெற்ற ஆண்டு. மேரி கியூரி வந்து கெமிஸ்ட்ரிக்கு எந்த ஆண்டு வாங்கினாங்க? சரியான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இரண்டு நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் அப்படிங்கிற பெருமையை யாருக்கு சேரும் அப்படின்னா சரியான பதில் மேரி கியூரிக்கு தான் அது சேரும். கொஷின் நம்பர் நைன்டீன் பாருங்க. புரோமித்தியத்தின் அணு எண் என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு செயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? சரியான ஆன்சர் ஐரின் கியூரி அப்படிங்கிறவரும் ஜோலியட் அப்படிங்கிறவங்களும் இணைந்து கண்டுபிடிச்சதாக சொல்லப்படுகிறது. ஆப்ஷன் பி இரண்டு மூன்றும் சரி. கதிரியக்கத்தின் அலகு என்ன? ஸோ கதிரியக்கத்தின் அலகு கியூரியா, ரூதர்ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, பெக்கோரல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அல்லது ராஞ்சன் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் ஸோ பொதுவாக அனைத்து பெயர்களையும் கதிரியக்கத்துக்கு அலகுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். பாசிட்ரானை கண்டறிந்தவர் யார்? ஸோ இது ரொம்ப முக்கியமான question, group one standard question இது. சரியான ஆன்சர் சரியான ஆன்சர் என்னன்னா option A Carl T Anderson. கதிரியக்கத்தின் பன்னாட்டு, அதாவது எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்துருந்தோம். பன்னாட்டு அலகுனா பெக்கோரல். மற்றதெல்லாம் சரியா அப்படின்னா சரிதான். இங்கே வந்து எஸ்ஐ அலகுல கேட்குறாங்க. ஏன்னா போன ஒரு கொஷின் வந்து கதிரியக்கத்துக்கு அனைத்து பெயர்களும் சொல்லப்படுகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். இங்கே வந்து பன்னாட்டு அலகு வந்து பெக்கோரல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ஃபா கதிர்களை கண்டறிந்தவர், அதாவது கண்டுபிடித்தவர் யார்? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புது புக்கில் இல்லை, டேட்டாவை எடுத்துட்டாங்க. பட் ஆனால் கண்டிப்பாக நம்ம தெரிந்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹென்றி பெக்கோரல். பீட்டா கதிரை கண்டுபிடித்தவர் யார்? ஸோ இந்த கொஷினையும் புது புக்கில் எடுத்துட்டாங்க, பழைய புக்கில் இருக்குது. ஸோ ஆனால் இருந்தாலும் நம்ம தெரிந்து வைத்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். எர்னால்ட் ரூதர்ஃபோர்ட். காமா கதிரலை கண்டுபிடித்தவர், இந்த கொஷினையும் நீக்கிட்டாங்க. ஸோ பழைய புக்கில் இருக்குது, ஆனால் தெரிஞ்சுக்கணும். சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பியூரி கியூரி. காமா கதிர்களின் மின்சுமை. சரியான பதில் என்னன்னா சுழி. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், அணுக்கரு பிளவின் போது அதிக ஆற்றலுடன் வெளியேறுவது என்ன? அணுக்கரு பிளவின் பொழுது அதிக ஆற்றலுடன் வெளியேறக்கூடியது நியூட்ரான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அணுக்கரு பிளவிற்கும் வெளியேறுகின்ற சராசரி ஆற்றலின் அளவு என்ன? Option B three point two into ten power minus eleven joule. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா பகுதியில் அணுகுண்டு வீசப்பட்ட மாதம், அதாவது ஆண்டு என்னன்னு கேட்குறாங்க. ஹிரோஷிமா நாகசாகியின் மீது அணுகுண்டு வீசினது நம்ம தெரியும், எந்த ஆண்டு என்ன தேதி. ஸோ இது தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். பழைய புக்கில் தான் இருக்குது, புதிய புக்கில் இந்த டேட்டாவை நீக்கியிருக்காங்க. Option nineteen forty five August six. So question number thirty one பாருங்கள். இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானில் உள்ள நாகசாகி பகுதியில் அணுகுண்டு வீசப்பட்ட ஆண்டு என்ன அல்லது மாதம்? சரியான ஆன்சர். ஸோ அங்கே வந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி போடுறாங்க ஹிரோஷிமாவில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகசாகி ப பகுதியின் மீது அணுகுண்டு வீசப்படுகிறது. சரிங்களா? ஸோ சரியான ஆன்சர் அதுதான். Question number thirty two, America ஜப்பானின் ஹிரோஷிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர் என்ன? அப்போது இந்த உலகப் போரின் பொழுது இந்த வீசப்பட்ட அணுகுண்டுடைய ஹிரோஷிமா அப்படிங்கிற பகுதியின் மீது வீசப்பட்ட அணுகுண்டுடைய பெயர் என்ன? கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கும். ஆப்ஷன் ஏ லிட்டில் பாய் அப்படிங்கிறது தான் அதனுடைய பெயர். ஸோ இந்த ஃபார்முலாவை பாருங்கள். ஒன் ஹெச் பவர் டூ என்பது ஹைட்ரஜனின் ஐசோடோப்பு குறிப்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டியூட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. Option C. நிறை ஆற்றல் சமன்பாட்டிற்கான தொடர்பு என்ன வாய்ப்பாட்டின் மூலமாக விளக்கப்படுகிறது அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு formula, E equal to M C square. பூமியை சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் மிக குறைந்த அளவு காணப்படுவது. பூமியை சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் மிக குறைந்த அளவு காணப்படுவது option B hydrogen. Question number thirty six, அணுக்கரு இணைவு நிகழ்வின் விளைபொருள் என்ன? ஸோ என்னவா ஏற்படும்? ஆப்ஷன் அணுக்கரு இணைவு ஹீலியமாக மாறி நமக்கு வெப்பத்தை கொடுக்கும். கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன், வாக்கியம் வாக்கியம் ஒன்று என்ன சொல்லுதுன்னா அணுக்கரு பிளவின் மூலம் வெளிப்படும் ஆற்றலை விட அணுக்கரு இணைவில் அதிக ஆற்றல் வெளிப்படுத்தப்படுகிறது. இது சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். வாக்கியம் இரண்டு பாருங்க, அணுக்கரு இணைவில் கதிர்வீச்சு அபாயம் உண்டு. ஸோ சரியான பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனமாக ஆன்சர் பண்ணணும். வாக்கியம் ஒன்று மட்டும்தான் சரி. சரிங்களா? ஒன்று ரெண்டு சரி கிடையாது, ஒன்று மட்டும்தான் சரி. பயிர் உற்பத்தியை அதிகரிக்க பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. பயிர் உற்பத்தியை அதிகம் செய்ய தயாரிக்க ஸோ ஐசோடோப் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஷின் நம்பர் தேர்ட்டி எயிட்டுக்கு சரியான ஆன்சர் பாஸ்பரஸ் முப்பத்தி இரண்டு. தோல் நோய் சிகிச்சைக்கு பயன்படும் கதிரியக்க ஐசோடோப். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ இதுக்கும் தோல் நோய்க்கு பாஸ்பரஸ் பயன்படுத்தப்படுகிறது. ஃபார்ட்டி பாருங்க, இதயம் சீராக செயல்பட பயன்படுத்தப்படும் கதிரியக்க ஐசோடோப். சோடியத்தை யூஸ் பண்ணுவாங்க, சோடியம் டுவெண்ட்டி ஃபோர். இரத்த ஓட்டத்தை பற்றி அறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப். ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுவும் சோடியம் இருபத்தி நாலு யூஸ் பண்ணுறாங்க. முன்கழுத்து கழலை அப்படிங்கிற டிசீஸை குணமாக்க பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது சரியான ஆன்சர். இரத்த சோகை நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் கதிரியக்க ஐசோடோப்பு இரும்பு ஐம்பத்தி ஒன்பது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்குது, புதிய புக்கில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஆனால் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சொன்னது வந்து புது புக்கு பழைய புக்குலாம் கிடையாது. சயின்ஸுனால் நம்ம பேசிக்காக எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். அணுக்கரு உலைகளில் தனிப்பான்களாக பயன்படுவது. ஸோ சரியான ஆன்சர் என்னென்னா option graphite, beryllium, beryllium oxide, கனநீர், இது எல்லாமே தனிப்பான்களாக பயன்படுகிறது. அனைத்தும் சரி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தந்தை, very very important, option A doctor Homi Jehangir Bhabha. So இன்னையோட ஃபிசிக்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இயற்பியலில் மொத்தம் ஒன்பது வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். ஸோ ஒன்பது வீடியோக்கள் அப்படின்னா நமக்கு நானூறு கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன்.
சரிங்களா? ஸோ நியர்லி நானூறு கொஷின்ஸ் பக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ நானூறு கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது கொஷின் கேரண்டி. இந்த முந்நூற்றி ஐம்பதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு இந்த டெஸ்ட்லாம் போட்டு பார்த்துருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். ஸோ போலீஸ் எக்ஸாம் ஆகணும், போலீஸ் எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலையை வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நான் உருவாக்கி இருக்கக்கூடிய நூறு மார்க் டெஸ்ட் புக்கை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த புக்கு மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக அறுபத்தி ரெண்டு டெஸ்ட்டு தரேன். ஸோ தமிழில் ஐயாயிரம் கொஷின்ஸ் கொடுக்குறேன். புக்கு வாங்கின பிறகு பின்னாடி இருக்கக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ எதையுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு மெட்டீரியலையோ எதையுமே தேட தேவையில்லை. நான் கொடுத்த புக்கு ப்ளஸ் நான் ஃப்ரீயாக கொடுத்த குரூப்பில் கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட் இதெல்லாம் பிரிண்ட்டு போட்டு அடிச்சிட்டிங்கன்னா சரியாக எக்ஸாமை முடிச்சுட்டு கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. பாஸ் பண்ணால் எனக்கு கூப்பிடுவீங்க. So all the best, good luck, thank you.